அதிகாலையின் மெல்லிய வெளிச்சம் புகையூட்டமாக அலைந்து கொண்டிருந்தது. கிராமத்தின் ஓரத்தில் இருந்த அருணின் சிறிய வீட்டின் சாளரத்தின் வழியே சூரியன் இன்னும் முழுமையாக எழாத வானம் தெரிந்தது. வழக்கமாக இந்த நேரம் அவன் நண்பர்களுடன் ஆற்றங்கரைக்குச் சென்று அரட்டை அடித்துக் கொண்டோ அல்லது வெற்றுப் பேச்சுகளில் ஈடுபட்டுக் கொண்டோ இருப்பான். ஆனால் கடந்த சில மாதங்களாக அருணின் காலைகள் புத்தகங்களுடனும் குறிப்பேடுகளுடனும் கழிகின்றன. அருண் அந்தச் சிறிய கிராமத்தில் பிறந்தவன். அவனது நண்பர்கள் அனைவரும் தங்கள் அப்பாக்களின் தொழிலைத் தொடர்வது அல்லது கிராமத்தையொட்டிய நகரத்தில் கிடைக்கும் சிறிய வேலைகளைச் செய்வது என ஒரு வரையறுக்கப்பட்ட வாழ்க்கைக்குள் வாழ்ந்து வந்தனர். அருணுக்கும் அப்படித்தான் ஒரு பாதை இருந்தது. ஆனால் அவனுக்குள் எங்கோ ஒரு சிறிய தீப்பொறி எரிந்து கொண்டிருந்தது. கிராமத்து வாழ்க்கை அழகானதுதான், ஆனால் அது தனக்கு மட்டும் போதாது என்று அவன் உணர்ந்தான். இன்னும் விரிந்த உலகம் இருக்கிறது, இன்னும் கற்க வேண்டியவை நிறைய இருக்கின்றன என்ற எண்ணம் அவனுக்குள் ஆழப் பதிந்தது. ஒரு நாள் அவன் ஒரு போட்டித் தேர்வு பற்றிய அறிவிப்பை பார்த்தான். அது அவனது வாழ்க்கையை மாற்ற ஒரு பெரிய வாய்ப்பாகத் தெரிந்தது. அந்த தேர்வில வெற்றி பெற்றால் அவனுக்கு நகரத்துல ஒரு நல்ல வேலை கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் திறக்கும். ஆனா அதுக்காக அவன் நிறைய உழைக்க வேணும், கிராமத்து நண்பர்களோட செலவிடும் நேரத்தை குறைக்க வேண்டும், உலக பழக்க வழக்கங்களிலிருந்து சற்று விலகி இருக்க வேண்டும். அன்றிலிருந்து அருணின் வாழ்க்கை மாறியது. காலையில் சீக்கிரம் எழுந்து படிக்கத் தொடங்கினான். நண்பர்கள் கிரிக்கெட் விளையாட அழைத்தபோது, முடியாதுடா, படிக்கணும் என்றான். மாலையில் டீ கடையில் கூடி அரட்டை அடிக்கும்போது அவன் தனது அறையில் புத்தகங்களுக்குள் மூழ்கியிருந்தான். இரவு நேரங்களில் கிராமமே உறங்கும்போது அவன் மட்டும் தனது மேஜை விளக்கு வெளிச்சத்தில் விழித்திருந்து கணக்குகளையும் பொது அறிவையும் கற்றுக்கொண்டிருந்தான். முதலில் நண்பர்கள் அவனது போக்கை கேலி செய்தனர். என்னடா அருண், பெரிய கலெக்டர் ஆகப் போறியா என்று சிரித்தனர். அவன் பொறுமையாக இருந்தான். நாட்கள் செல்லச் செல்ல கேலி குறைந்து அழைப்புகளும் குறைந்தன. அவன் நம்ம போல இல்ல, ஏதோ புதுசா செய்ய போறான் போல இருக்கு, நம்ம கூட வரமாட்டேங்கிறான் என்று அவர்களுக்குள் பேசிக்கொண்டனர். மெல்ல மெல்ல அருணுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு இடைவெளி ஏற்பட்டது. அந்த இடைவெளி அருணுக்குள் ஒருவித தனிமையை விதைத்தது. முன்பு மாலை நேரங்களில் நண்பர்களுடன் சிரித்துப் பேசி மகிழ்ந்த தருணங்களை அவன் சில சமயம் நினைத்து ஏங்கினான். பண்டிகை நாட்களில் கிராமமே கொண்டாட்டத்தில் இருக்கும்போது அவன் மட்டும் தனது அறையில் எதிர்கால கனவுகளுடன் போராடிக் கொண்டிருந்தான். அந்த மௌனம் அவனது தனிமையை இன்னும் ஆழமாக்கியது. சில இரவுகளில் அவனது நாசிக்குள் நண்பர்களின் சிரிப்பொலியும் டீ கடையில் இருந்து வரும் பாடல்கள் சத்தமும் கேட்டது போல ஒரு பிரமை ஏற்படும். அப்போது அவனுக்குள் ஒரு கேள்வி எழும். இதெல்லாம் தேவையா? இந்த தனிமைக்கு இது தகுதியானதா? தனது பழைய எளிமையான வாழ்க்கைக்கு திரும்பிவிடலாமா என்ற சந்தேகம் அவனது மனதை அரிக்கும். ஆனால் அந்த எண்ணம் வரும்போதெல்லாம் அவன் ஏன் இந்த முடிவை எடுத்தான் என்பதை நினைத்துப் பார்ப்பான். தான் தேடும் சிறந்த வாழ்க்கை, வாய்ப்புகள், வளர்ச்சி, அதுக்கான பாதை இதுதான் என தனக்குத்தானே சொல்லிக் கொள்வான்.
தன்னை மேம்படுத்திக் கொள்ளத் தொடங்கும்போது தனிமை என்பது நீங்கள் செலுத்தும் விலை என்பதை அருண் மெல்ல மெல்லப் புரிந்து கொண்டான். பழைய பழக்கங்களை கைவிடும்போது பழைய உறவுகளிலிருந்து விலக நேரிடுகிறது. புதிய பாதையில் செல்லும்போது உடன் வருபவர்கள் குறைவார்கள். சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள், சிலர் உன்னை கைவிடுவார்கள். அந்த பயணத்தை நீ பெரும்பாலும் தனியாகவே செய்ய வேண்டும். ஆனால் அந்த தனிமையில் ஒரு உறுதி இருந்தது. அது வலி நிறைந்தது என்றாலும் அது அவனது லட்சியத்திற்கான பாதை என்பதை அவன் மறக்கவில்லை. ஒவ்வொரு நாள் படிப்பும் ஒவ்வொரு மணி நேர உழைப்பும் அந்த கனவை நோக்கிய ஒரு படி என்று அவன் நம்பினான். அவனது உலகம் சுருங்கி புத்தகங்களுக்குள் அடங்கியிருந்தாலும் அவனது கனவுகளின் வானம் விரிந்து கொண்டே சென்றது. மாதங்கள் உருண்டோடின. தேர்வின் நாள் வந்தது. அருண் தேர்வை எழுதிவிட்டு வந்தான். வழக்கமான பரீட்சை முடிவுகள் வருவது போல இல்லை இது. இதற்காக அவன் தனது உறவுகளையும் நண்பர்களின் அருகாமையையும் தற்காலிகமாக இழந்திருக்கிறான். தனது வசதியான வழக்கத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறான். இந்த ஒரு முடிவிற்காக, ஒரு கனவிற்காக அவன் கொடுத்த விலை அந்த தனிமை. முடிவுகள் வந்தன. அருண் அந்த தேர்வில் வெற்றி பெற்றிருந்தான். அவனது பெயர் வெற்றி பெற்றவர்களின் பட்டியலில் இருந்தது. ஒரு கணம் அவனுக்கு நம்ப முடியவில்லை. பின்னர் ஒரு பெருமூச்சு வந்தது. கண்களில் லேசான ஈரம் கசிந்தது. அது மகிழ்ச்சியாலோ அல்லது பயணித்த பாதையின் வலியாலோ இருக்கலாம். அந்த வெற்றிச் செய்தியை முதலில் யாரிடம் சொல்வது என்று அவன் சற்றே யோசித்தான். நண்பர்களை அழைக்க மனது வரவில்லை. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிட்டார்கள். தான் விலகியிருந்த தனிமைச் சுவரைக் கடந்து மீண்டும் அவர்களிடம் பேசுவது எப்படி என்று தெரியவில்லை. பெற்றோர்களிடம் சொன்னா அவர்கள் மகிழ்ந்தனர். அருண் தனது புதிய வாழ்க்கையைத் தொடங்க நகரத்திற்கு புறப்பட்டான். ரயில் பயணத்தின் போது வெற்றுச் சாளரத்திற்கு வெளியே ஓடும் மரங்களை பார்த்துக் கொண்டிருந்தான். தான் கடந்து வந்த பாதையை நினைத்துக் கொண்டான். தனிமை வலி நிறைந்ததுதான். ஆனால் அது தனது வளர்ச்சிக்கான கருவி என்பதை அவன் புரிந்து கொண்டான். தான் செலுத்திய விலை ஒரு புதிய வாழ்க்கையின் வாசலை திறந்திருந்தது. இன்னும் இந்த பயணத்தில் தனிமைகள் வரலாம். ஆனால் தனது லட்சியத்தை நோக்கிய பாதையில் அவை கூட துணையே என்ற தெளிவு அவனுக்குள் ஏற்பட்டிருந்தது. தான் மேம்படுத்திக் கொள்ளும் ஒவ்வொரு படியும் அந்த தனிமையின் விலையில் கட்டப்பட்டது என்பதை அவன் உணர்ந்தான்.